தமிழக முன்னாள் முதல்வர் MGR அவரின் முப்பத்தி ஆறாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு அவரின் திருவுருவச் சிலைக்கு அதிமுக அமைப்பு செயலாளர் ராமு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தமிழக முன்னாள் முதல்வர் MGR அவரின் முப்பத்தி ஆறாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நகர் அதிமுக செயலாளர் ஜே கே என் பழனி தலைமையில் நகராட்சி அலுவலகத்திலிருந்து மௌன ஊர்வலம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து காமராஜர் பாலம் அருகில் உள்ள முன்னாள் முதல்வர் அண்ணா, MGR, ஜெயலலிதா ஆகியோர்களின் சிலைகளுக்கு அதிமுக அமைப்பு செயலாளர் ராமு, நகர செயலாளர் பழனி ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் முன்னாள் நகர்மன்ற தலைவர் மாயா பாஸ்கர், அமுதா சிவபிரகாசம், மாவட்ட சிறுபான்மை பிரிவு செயலாளர் அன்வர் பாஷா, நகர்மன்ற துணைத் தலைவர் பூங்கொடி மூர்த்தி உள்ளிட்ட அதிமுகவினர் பலர் கலந்து கொண்டனர். அதேபோல் குடியாத்தம் ஒன்றிய அதிமுக சார்பில் சித்தூர் கேட் பகுதியில் மறைந்த முன்னாள் முதல்வர் MGR அவரின் படத்திற்கு ஒன்றிய செயலாளர் சிவா மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் ஏழை எளியோருக்கு அன்னதானம் வழங்கினார். இதில் கொண்டசமுத்திரம் பஞ்சாயத்து தலைவர் அகிலாண்டேஸ்வரி, பிரேம்குமார், சிறுவங்கி பஞ்சாயத்து தலைவர் சாந்தி மோகன், சேகு வெங்கடேசன் உள்ளிட்ட அதிமுகவினர் பலர் கலந்து கொண்டனர்.